அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு சொந்தமான மீனவர் நலனுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய கச்சத்தீவு நிலத்தை மீட்டெடுக்கணும்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இருக்கிறாங்க. எதனால் இந்த நேரத்தில் திடீர்னு அண்ணன் சீமான் அவர்கள் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று அறிக்கை விட்டு இருக்கிறாங்கன்னா, சமீபத்தில் இலங்கையின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அனுரா குமாரா திசநாயக்க அவர்கள் இந்திய ஒன்றிய பிரதமராக இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து ஆற தழுவி கொண்டாடி தீர்த்துட்டு போயிருக்காங்க. இந்த சந்திப்புக்கு இடையில எதெல்லாம் விவாதிக்கப்பட்டது அப்படின்னு வெளியில் வந்த செய்திகளை வைத்து நம்ம ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்தியாவிற்கும் இலங்கைக்குமான உறவை பற்றி நிறையா பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக மீன் பிடிப்பதில் என்னென்ன சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்களாம். இலங்கை நிலப்பகுதியின் மூலியமாக இந்தியாவுடைய பாதுகாப்பு நலனுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்னு சொல்லி இலங்கை அதிபர் அனுரா குமாரா திசநாயக்கே அவர்கள் உறுதியளித்துட்டு போயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கூடுதலாக தமிழர்கள் அனைவரும் அதிர்ச்சிக்குள்ளாகக்கூடிய வகையில் ஒரு விடயத்தை பற்றி பேசியிருக்கிறாங்க. இலங்கையுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு இந்தியா தொடர்ந்து கடனுதவி வழங்கும். அதே போல் கடற்படை சம்பந்தமாக கூட்டு பயிற்சி எடுப்பது, இராணுவத்திற்கு பயிற்சி கொடுப்பது, இது போன்ற நடவடிக்கையில் இந்தியாவும் இலங்கையும் தொடர்ந்து பயணிக்கும் சொல்லி ரெண்டு பேரும் கை குலுக்கி சங்கமித்து தன்னுடைய அன்பை வந்து பரிமாறிக்கொண்டு இருக்கிறாங்க. நல்ல விடயம்தான். இரண்டு நாட்டு தலைவர்கள் வந்து ஒன்றோடு ஒன்று அமர்ந்து பேசுவது, தன் இரு நாட்டுகளுக்கு எல்லையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுவதெல்லாம் வரவேற்கக்கூடியது, பாராட்டுக்குரியது. ஆனால் அங்கு தமிழர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள், மீனவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள், தமிழ்நாட்டு உரிமைகள் அங்கு பறிபோய் கொண்டு இருக்கிறது. தமிழர்கள் ஒவ்வொரு முறையும் மீன் பிடிக்க செல்லும் பொழுது வாழ்வா சாவா என்கிற போராட்டத்தோடு மீன் பிடித்துட்டு வர்றாங்க. இதற்கான தீர்வை பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்கிறாங்க, பாஜக அரசு பேசியிருக்குதான்னு கேட்டால் யாருமே பேசலை. ரொம்ப முக்கியமான விடயம், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறாரு, மீனவர் நலனை வந்து பாதுகாக்கணும், அவர்களுக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் கொடுக்கப்படுகிறது, அதை வந்து இலங்கை அரசாங்கம் குறைத்து கொள்ளணும்னு சொல்லி இந்திய ஒன்றிய அரசாங்கம் அழுத்தம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் வழக்கம் போல கடிதாசி போட்டிருக்காரு. அந்த மீனவருடைய ஒட்டுமொத்த பாதிப்புக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய கச்சத்தீவு என்கிற ஒரு நிலத்தை மீட்டெடுப்பதற்கு ஒருபோதும் ஒருவரும் வாயை திறக்கவே இல்லை என்பதுதான் ஒரு வெட்கக்கேடான ஒரு விடயம். ஐயா ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஆண்டு என்ன செய்கிறாங்கன்னா, மீனவர் மாநாடுன்னு ஒன்று போடுறாங்க எங்கே, ராமேஸ்வரத்தில். அப்போ அந்த மாநாட்டில் சொல்கிறாரு, மீனவ மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் நிறையா நிதி உதவி செய்திருக்கிறது, நாங்கள் தான் நிறையா போராடி உரிமைகளை பெற்று தந்திருக்கிறோம், அப்படி இப்படின்னு சொல்லி ஆச்சாக்கம் மூச்சாக்கம் நிறைய கதையெல்லாம் விடுறாரு. விட்டுட்டு இறுதியாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, கச்சத்தீவை மீட்டெடுப்பது தான் திராவிட மாடல் அரசினுடைய உயர்ந்த லட்சியம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பதிவு செய்கிறார். அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியலில் நாம் தமிழர் கட்சி என்கிற ஒரு இயக்கம் உருவான பிறகு கச்சத்தீவை நான் மீட்டெடுப்பேன் என்று சொல்லிய பொழுது இணையதளம் மட்டும் கிடையாது, பொதுவெளியில் காட்சி ஊடகங்களை ஏளனம் செய்து கிண்டல் செய்தது இந்த திராவிட கூட்டங்கள் தான். எப்படி சீமான் வந்து கச்சத்தீவை மீட்டெடுப்பார், கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்தது தான், அது இன்னொரு நாட்டுக்கு சொந்தமான இதை வந்து இவர் ஒரு ஒன்றிய கவுன்சிலர் கூட இன்னும் வாங்கலை, சீமான் போய் அந்த நிலத்தை மீட்டெடுத்துட்டு வந்துடுவாரா, கேட்டால் நெய்தல் படம் வைப்பேன் அப்படிம்பாரு, குண்டு கொடுத்து அனுப்புவேன்னு சொல்லுவாருன்னு கிண்டல் கேலியெல்லாம் பண்ணானுங்க. ஆனால் அதே வார்த்தையை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லும் பொழுது அது பெரிய பூதாகரமாக வெடிக்குது. உடனே என்ன பண்ணுறானுங்க, எப்படா திமுக பேசும், எப்படா அந்த கிரெடிட் எடுத்துக்கலாம்னு பாஜக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ பாஜக என்ன பண்ணுது, உடனே மாநில தலைவர் அண்ணாமலை, ஏற்கனவே நாங்கள் வந்து கச்சத்தீவை மீட்டெடுக்கிறதுக்கு இலங்கை அரசாங்கத்தோட பேச்சுவார்த்தையில் இருக்கிறோம், அது பத்தாதுன்னு இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி ஒரு ட்வீட் போடுறாரு, கச்சத்தீவை எடுத்து கொடுத்துட்டாங்களா அப்படின்னு. எப்படி சமீபத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் சென்னை விமான நிலையத்தில் திருவண்ணாமலையில் ஓ my God 6 பேர் இறந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டாரோ, அதுபோல இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர் கச்சத்தீவை எடுத்து கொடுத்துட்டாங்களா அப்படின்னு அவர் அதிர்ச்சிக்குள்ளான வகையில் ஒரு கருத்தை பதிவிட்டு இருக்கிறார். நமக்கு பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, உண்மையிலே இவர்கள் எல்லாம் தலைவர்கள் தானா, இல்லை சுய நினைவோடு தான் இருக்கிறாங்களா, இல்லை நம்ம தான் அவர்களை தலைவர்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோமாங்கிற ஒரு பேரதிர்ச்சி நமக்கும் வந்தது. ஆனால் தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்து இருக்கிறாங்க. அதற்கு முக்கியமான காரணம் அந்த கச்சத்தீவு என்கிற ஒரு நிலப்பிரச்சனை தான். அது தமிழ்நாட்டிற்கு சொந்தமானது. தமிழ்நாட்டு மன்னருடைய சேதுபதி அவருடைய ஆட்சிக்கு உட்படுத்தப்பட்டு தமிழர்களுக்கு சொந்தமான ஒரு நிலத்தை தமிழக அரசிடமும் எந்த கேள்வியும் எழுப்பாமல், இந்தியாவுடைய நாடாளுமன்றத்திலும் எந்த ஒரு விவாதமும் எழுப்பப்படாமல், அன்னைக்கு இந்திய ஒன்றிய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் 1974 இலங்கைக்கு தாரை வார்த்து இருக்கிறார். அதற்கு பல ஒப்பந்த அடிப்படைன்னு சொல்லி என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் பாதிக்கப்படுவது என்னமோ தமிழர்கள் தான். தன் நாட்டு மீனவர்களுக்கு, தன் நாட்டு குடிகளுக்கு ஒரு விடயம் பாதிப்பை ஏற்படுத்துமே ஆனால் அதை அந்த நாடு செய்யுமா என்கிற கேள்வி தான் இங்கே வந்து நிற்குது. அப்போது அந்த கச்சத்தீவு என்கிற நிலத்தை வந்து நம்ம திரும்ப பெறணும் அப்படின்னா அதில் இது போன்ற அரசியல் இதுக்கு முன்னாடி நடந்திருக்காங்கன்னா நடந்திருக்குது. அப்போ அதுபோல் இன்னைக்கு இலங்கையிடம் சமரச பேச்சுவார்த்தை ஏற்படுத்தி இந்திய ஒன்றிய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து தமிழக மீனவர்களுக்கு அது பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறது. ஏன்னா உயிர் போகுது. அங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கச்சத்தீவில் மீன் பிடிக்க போனால் மீன் வலைகளை வந்து காய வைத்துக் கொள்ளலாம், மீன் பிடிக்கக்கூடிய குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் உண்டு அப்படின்னு. ஆனால் தமிழக மீனவர்கள் அந்த எல்லையை தொடுறாங்களோ இல்லையோ உடனடியாக கைது செய்வது, படகுகளை பறிப்பது, அவர்களுக்கு சிறை கொடுப்பது, அவர்களை அச்சுறுத்தல் கொடுப்பது, படுகொலை செய்வது, துப்பாக்கிச்சூடு நடத்துவது, படகுகளை சேதப்படுத்துவது, இது போன்ற எண்ணற்ற விடயங்களை தமிழ்நாட்டு மீனவர்கள் ஒவ்வொரு நாளும் மீன் பிடிக்க போகும்போது அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு உதாரணம் என்னன்னா, தமிழ்நாட்டு மீனவர்களை போன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய எண்ணற்ற கடற்கரை ஓரங்களில் இருக்கக்கூடிய நிறையா மீனவர்கள் மீன் பிடிக்க போகிறாங்க. ஆனால் இது போன்ற பாதிப்புகளை அவர்கள் சந்திப்பது கிடையாது. கேரளாவில இருந்து இலங்கை வரைக்கும் போகலை அப்படின்னா போகிறாங்க. ஆனால் அவர்களுக்கு அந்த போன்ற அச்சுறுத்தல் வருவது கிடையாது. ஏன்னா அந்த மண்ணின் மகன் ஆட்சி செய்கிறாங்க. ஒருவேளை தன் மீனவன் பாதிக்கப்பட்டால் எப்படி அழுத்தம் கொடுத்து மீண்டும் அந்த தவறு நடக்காதவாறு பார்த்து கொள்ள முடியுமோ அந்த சிந்தனை அந்த முதலமைச்சருக்கு இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கோ இல்லை தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளுக்கோ அது போன்ற திட்டங்கள் இருக்குதானா கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி இதை தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு வருது. கச்சத்தீவை மீட்பதை தவிர எந்த ஒரு வழியும் கிடையாது தமிழருடைய மீனவருக்கு தீர்வு கொடுப்பதற்குன்னு. இதே குஜராத் மீனவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பாகிஸ்தான் வரைக்கும் போய் மீன் பிடிக்க போகிறாங்க. பாகிஸ்தான்காரன் வந்து உடனே தொட்டுறான் மீனவரை. இந்தியாவிடம் பெரிய கடற்படை வலிமை இருக்குதுன்னு சொல்லி பாகிஸ்தானை அச்சுறுத்தல் செய்து என் மீனவனை நீ தொடக்கூடாதுன்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்துட்டு வந்தது. ஆனால் தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதிக்கப்படும் பொழுது மட்டும் இலங்கை வந்து நட்புறவு நாடாக இருக்கிறது. அது வந்து அவர்களுக்கு பொருளாதார உதவி கொடுத்து உதவக்கூடிய மனப்பக்குவம் வேற இந்தியாவிற்கு இருக்கிறது கூடுதலாக. அப்போ தமிழர்கள் தன் நாட்டு குடிகள் இறந்தாலும் பரவாயில்லை, பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, நமக்கு எதிரில் இருக்கக்கூடிய இலங்கை என்கிற ஒரு நாடு நட்புறவு நாடாக இருக்கணும், அவங்களுக்கு நாங்கள் எந்த ஒரு அழுத்தமுமே கொடுக்க மாட்டோம்னா இது இந்த நாட்டிற்கான அரசு தானே?
ஒவ்வொரு மீனவர்களுடைய வாழ்வாதாரம் என்பது பாதிக்கப்படுகிறதா இல்லையா? 2022 110 விதியின் கீழ் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தமிழக சட்டப்பேரவையில் அறிவிப்பு வெளியிடுறார், நாங்கள் நெய்தல் மீட்பு இயக்கம் கட்டுவோம் அப்படின்னு. நெய்தல் மீட்பு இயக்கம் எதுக்குன்னு சொல்லி கேட்கும்போது மீனவர்களை பாதுகாப்பதற்காண்டி தமிழ்நாட்டு அரசு உருவாக்குதுன்னு சொல்லி ஒரு வாதத்தை முன்வைத்தார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அங்கேயும் போய் 200 ரூபீஸ்க்கு 200 ரூபா கொடுத்து அங்கேயும் போய் கலைஞர் வாழ்க, karunanidhi வாழ்க, அங்கேயும் தளபதி வாழ்க, உதயநிதி வாழ்கன்னு சொல்லி அங்கேயும் போய் பேசுறதுக்கா? இரு நாடுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு வாழ்வாதார பிரச்சனை. அந்த பிரச்சனையை எப்படி இந்திய ஒன்றிய அரசாங்கத்திடம் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிறோம், அப்புறம் நம்ம எப்படி அழுத்தம் கொடுக்கணும், கூட்டணி கட்சிகளை எப்படி போராட வைக்கணும், அது போன்ற எந்த ஒரு சிந்தனையும் கிடையாது. செந்தில் பாலாஜிக்காக நல்லா கவனித்துக் கொள்ளணும், செந்தில் பாலாஜி சிறை சென்றதற்காக இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினரும் கூட்டணி கட்சி தலைவர்களும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களும் சொல்லக்கூடிய இவர்கள் அனைவரும் போராடினார்கள் செந்தில் பாலாஜியோட கைதை கண்டித்து. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர் உத்தமர், யோக்கியர், மக்களுக்காக சிறை சென்றவர், அவர் வந்து தன்னுடைய காமராஜர் போல வாழ்ந்து மக்களுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர். அதனால கூட்டணி கட்சியில் அனைவரும் செந்தில் பாலாஜியோட கைதிற்காக போராடினார்களே தவிர ஒரு நாள் கூட திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களையும் ஒன்றிணைத்து மீனவர்களுடைய பிரச்சனைக்காக போராடுவோம், கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று போராடுவோம், இந்தியாவுடைய தலைநகர்னு சொல்லக்கூடிய டெல்லியில நம்ம போராட்டத்தை முன்னெடுப்போம்னு எந்த போராட்டத்தையுமே இதுவரை முன்னெடுத்ததில்லையே. ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒன்றே ஒன்று தான், எத்தனையோ முறை நீட் தேர்வை வலியுறுத்த நான் வந்து போனேன், கலைஞருடைய படத்திறப்பு விழாவிற்கு நான் வந்து போனேன், திமுகவிற்கு நாணயம் வெளியிடுவதற்காக மத்திய அமைச்சரை நான் அழைக்க போனேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்கள் இலங்கை அதிபர் இந்தியாவுடைய பிரதமரை சந்திக்க வராருன்னு தெரிந்த உடனே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இங்கேருந்து டெல்லிக்கு போய் முதலமைச்சர் போக முடியலனாலும் தன்னுடைய இளவரசராக இருக்கக்கூடிய துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலினையாவது அனுப்பி வைத்து தமிழ்நாட்டு மீனவர்களுடைய பிரச்சனையை நேரடியாக எடுத்து வைத்திருக்கணும். நீங்கள் சந்திப்பதற்கு நேரம் கிடைக்குதோ கிடைக்கலையோ தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்கிற ஒரு நல்ல எண்ணமாவது வந்திருக்குமா இல்லையா? ஆனால் அதை கூட திமுகவுடைய அரசாங்கம் செய்யலை, திமுகவுடைய நாடாளுமன்ற குழு செய்யலை. கனிமொழி அவர்கள், TR Balu அவர்கள், இன்னும் எண்ணற்ற பேர் உதயநிதி வாழ்கன்னு சொன்னீங்கல்ல, நாங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டோம். என்னைக்கு நாடாளுமன்றத்தில் போய் பதவி ஏற்கும் பொழுது உதயநிதி வாழ்கன்னு சொன்னீங்களோ அன்னைக்கே எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நீங்கள் போய் மக்கள் பிரச்சனை அங்கே பேச போகிறது கிடையாது. அப்போ என்ன தெரியுதுன்னா, ஒவ்வொரு முறையும் மீனவர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கோ இந்திய அரசாங்கத்திற்கோ கிடையாது. புதிதாக காங்கிரசினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்த கோரிக்கை வைக்கிறார். ஆனால் காங்கிரசுடைய ஆட்சி காலத்திலையும் தமிழக மீனவர்கள் மீது படுகொலை நடத்தப்பட்டிருக்கிறது, அச்சுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அன்றைக்கு எந்த ஒரு தீர்வுமே காணல. மாறாக தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்த விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய படை இங்கே வந்து தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு பாதுகாப்பாக நின்றது. அதையும் அந்த விடுதலை கனவையும் நசுக்கி எறிந்த இந்த காங்கிரஸ் அரசு அதன் பிறகு தொடர்ச்சியாக இந்த 14 ஆண்டு காலத்தில் 800க்கும் மேற்பட்ட மீனவர்களுடைய உயிரை காவு வாங்கியிருக்கிறது இலங்கையினுடைய சிங்கள பேரினவாத இராணுவம். அப்போ தமிழர்களை மட்டும் திட்டமிட்டு அச்சுறுத்தல் நடத்தக்கூடிய இந்த ஒரு இராணுவ நடவடிக்கையை இந்திய ஒன்றிய அரசாங்கமும் கண்டுகொள்வது கிடையாது, தமிழ்நாட்டு அரசாங்கமும் கண்டுகொள்வது கிடையாது. ஆனால் தேர்தல் நேரம் வரும்போது மட்டும் நாங்கள் கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம் சொல்கிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக எல்லா பொதுக்கூட்டங்களையும் மீனவர்களுடைய நலன் பற்றி பேசுகிறது, கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று பேசுகிறது, இலங்கை இராணுவம் செய்யக்கூடிய அட்டூழியத்தை பேசுகிறது. அதற்கு இந்திய இராணுவம் சேர்ந்து ஒத்துவதையும், இலங்கைக்கு பொருளாதார தடை விதிக்காமல் இலங்கைக்கு தொடர்ந்து நட்புறவு நாடு என்று சொல்லி பொருளாதார மேம்பாட்டிற்கு நிதி வழங்குவதையும் தொடர்ந்து கண்டித்துக் கொண்டுதான் வருகிறது. தமிழ்நாட்டில் மீனவர் நலனுக்காக தனித்தொகுதி ஒதுக்க வேண்டும் என்று ஆட்சி வரவில் நாம் தமிழர் கட்சி கொடுத்திருக்கிறது. திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ இல்லை இன்னைக்கு தமிழ்நாட்டை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பல புதிதாக வந்த சக்திகள் யாருமே இதை பற்றி சிந்திப்பது கிடையாது. மீனவருடைய வாக்கு வேணும், அவ்வளவுதானே தவிர மீனவருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு நான் அதானியை எதிர்த்து சண்டை போடுவேன், நான் வந்து ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து சண்டை போடுவேன், கடல் எல்லையில் எந்த ஒரு மோசமான திட்டம் கொண்டு வந்தாலும் மீனவர்கள் அந்த அவர்களுடைய வாழ்விடத்தை எடுத்து தூக்கி எறியப்பட்டால் நான் வந்து போராட மாட்டேன், நான் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர்கள் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க ஒழிய, உளச்சான்றோடு அந்த மக்களுக்கு உண்மையான போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி போன்றோ அண்ணன் சீமான் அவர்கள் போன்றோ இங்கே யாருமே கிடையாது. தலைநகர் சென்னையில் கடலோர பகுதியில் வாழக்கூடிய ஒவ்வொரு மீனவ மீன்பிடி கிராமங்களும் பேனா சிலை வைப்பதன் மூலியமாக பாதிக்கப்படும் என்ற காரணத்தினாலேயே கருத்து கேட்பு கூட்டத்தில் போய் மிக துணிச்சலாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்துட்டு வந்தது அண்ணன் சீமான் அவர்கள். அதன் காரணமாகவே இன்று வரை பேனா சிலை வைப்பதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் திமுகவுடைய அரசாங்கம் தடுமாறி கொண்டிருக்கிறது. இப்படி மக்களுக்காக மக்களோடு களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு மாபெரும் தலைவனாக இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வளர்ந்து நிற்கிறாங்க. தொடர்ந்து மீனவர் நலனுக்காக, கடலோர மக்களுடைய நலனுக்காக, தமிழ்நாட்டில் எங்கு ஒடுக்கப்பட்ட குரலற்ற மக்களுடைய பாதிப்புகள் நடந்தாலும் முதல் குரலாக, முதல் அறிக்கையாக அண்ணன் சீமான் அவர்கள் கொடுக்கிறார் என்றால் அண்ணன் சீமான் மக்களுக்கான அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார், மக்களுடைய குரலாக ஒலித்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் இங்கு தெரிய வருது. அப்போ தமிழ்நாட்டில் இவர்களை போன்று ஏமாற்றக்கூடிய இந்த கட்சிகளை, இவர்கள் வாக்குகளை மட்டுமே வாங்கி அதிகாரத்திற்கு வரக்கூடிய இந்த தலைவர்களை நாம் இனி வரக்கூடிய காலங்களிலாவது நாம் வந்து புறக்கணிக்க வேண்டும். இந்த அதிகாரத்தை விட்டு தூக்கி எறிய வேண்டும் என்கிற உறுதியை நாம் விரைவில் எடுக்க வேண்டும்.